நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் ஸ்ரீராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். நமது ஜாதகத்தில் சுக்கிரனுடைய அமைப்பு, அதனுடைய பலன் எப்படி என்பது, அதனுடைய நன்மை தீமைகள் செய்யக்கூடிய அமைப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனூர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ஓம் சுக்ராய நமோ நமஹ. சுக்கிரன் என்பவர் ஒருவருக்கு ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருந்தால், அதனுடைய சில கிரகங்களுடைய பார்வை அதன் மேல் விழுந்திருந்தால் அவன் வாழ்க்கையில் இகபர சுகத்தை எல்லாம் சிறப்பாக இறக்கும் வரை அனுபவிக்க முடியும். அதுவே சுக்கிரன் சில ஜாதகத்திற்கு நீச்சமாக இருந்தால் வாழ்க்கையில் ஒரு ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டு தினமும் அவர்களுக்கு வெறும் சாப்பாடு கிடைப்பதே பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போது சுக்கிரனுடைய அமைப்புகளை வைத்து தான் ஒருவனுடைய அந்த வாழ்க்கையின் தரம், அவனுடைய ஒரு செல்வாக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து கணிக்க முடியும். அப்போது சுக்கிரன் அமைப்புகள் நன்றாக இருக்கும் பொழுது நமக்கு அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சில ஜாதகருக்கு சுக்கிரனுக்கு சுக்கிரனால் தோஷம் ஏற்பட்டிருக்கும். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இல்லை அப்படிங்கிறப்போ அது வந்து உங்களுக்கு தீமை செய்யாது, அது வேலை செய்யாது. ஆக்டிவேஷன் எந்த ஒரு இப்போ நம்ம ஒரு லட்ச ரூபா கொடுத்து செல்ஃபோன் வாங்கினா கூட ஒரு சிம் கார்டு போட்டு சிம் கார்டு நம்ம ஒரு முந்நூறு நானூறுரூவா கொடுத்து ஆக்டிவேஷன் பண்ணால் தான் அந்த ஒரு லட்ச ரூபா ஃபோனே வேலை செய்ய போகுது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஜாதகத்திலையும் நம்ம சுக்கிரன் செயல்படாமல் இருந்தால் அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். மெயினாக என்னடா அது சுக்கிரனை பற்றி பேசுகிறோம், எப்படி என்ன ஏது, அது நீச்சபங்கம், உச்சம், ஆட்சி, இதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதான் இப்போ புத்தகத்திலே போட்டிருக்காங்க, யூடியூப்லேயும் போட்டிருப்பாங்க. இப்போ நிறைய வந்துருச்சு. எந்தெந்த கிரக அந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருந்தால் அது என்ன செய்யுங்கிறது அது விட்டுருங்க. அது சாதாரணமாக எல்லோரும் சொல்கிறோம். நான் சொல்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இல்லை, அதாவது இதுலேயும் இல்லாத சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ சுக்கிரன் வந்து அமைப்புகள் நல்லா இல்லை, அதை சரி பண்ணணும். அதுக்கு என்ன வழி?
ஈஸியாக வழி சொல்கிறேன். ஆண் பெண் அலின்னு மூணு பேர் இருக்காங்க. அலிகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த சில தானங்களை வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும். First point. ரெண்டாவது, நீங்கள் வந்து உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் அதிகமாக இந்த இனிப்பு சுவையை நீங்கள் விரும்பி சாப்பிட வேணும். மூன்றாவது, அதிகமாக பசு நெய்யை பயன்படுத்த வேண்டும் சாப்பாட்டில். அப்புறம் தயிர் அதிகமாக சாப்பிட வேண்டும். எல்லாத்துக்கும் மேலே மொச்சக்கொட்டையில் வெள்ளை மொச்சைன்னு கேள்விப்பட்டிருக்கோம். வெள்ளை மொச்சையை நீங்கள் வந்து உங்கள் குழம்புல சாம்பாராகவோ இல்லை சுண்டலாகவோ வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமையில் இதெல்லாம் சாப்பிடலாம். சொல்கிறதில்ல வெள்ளிக்கிழமை சுக்கிரவார். இது பண்ணும்பொழுது அது இல்லாமல் உங்கள் உடை உடை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வெண் வெண்ணாடை வெண் வெண் வெண்மை நிறமான ஆடையோ இல்லை பட்டு ஆடையோ உடுத்தால் சுக்கிரன் உங்களுக்கு ஃபேவர் ஆவாங்க, சப்போர்ட் பண்ணுவாருங்க. எல்லாத்துக்கும் மேலே ரத்னம் நீங்கள் ரத்தின கல் கல்லுன்னு போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து வைர வைரக்கல் தங்கத்தில் அணிய வேண்டும், இல்லை வெள்ளியில் அணியலாம். இல்லை வைரம் போடுற அளவுக்கு வசதி இல்லை சாமி அப்படின்னா ஜிர்கான்னு சொல்லக்கூடிய ஒரு கல், அது வந்து பார்த்திங்கன்னா உபரத்னம் தான். அந்த கல்லை கூட நீங்கள் வந்து கையில் வெள்ளியில் போட்டுக்கலாம். தங்கத்தை போடுவதை விட வெள்ளியில் நீங்கள் வைரத்தை அணிந்தால் நூறு சதவீதம் அது வேலை செய்யும். உங்களது மோதிர விரலில் போட்டால் அது சிற ஆண்களாக இருந்தால் தனது வலது வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரல், பெண்களாக இருந்தால் தனது இடது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலில் அந்த வைரமோ இல்லை ஜிர்கான்னு சொல்லக்கூடிய அந்த வெண் ரத்தினத்தை நீங்கள் அணிந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இல்லைன்னா நவரத்ன மோதிரம் போடலாம். நவரத்ன மோதிரம் போட்டாலும் உங்களுக்கு சுக்கிரனுடைய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விலகலாம். நவரத்ன மோதிரம் எல்லாருக்கும் சூட் ஆகுமான்னு தெரியாது, அதை நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம். நீங்கள் ஜிர்கான் அல்லது வைரம் அணிந்து அவருடைய சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை பெறலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில் நீங்கள் என்ன பண்ணலாம், மயில் பீகாக் மயிலுக்கு நீங்கள் வந்து உணவு உணவிடலாம். மயில் சாப்பிடக்கூடிய தானியங்கள் நிறைய இருக்குது. தானியங்களை நீங்கள் வாங்கி மயில் இருக்கிற பக்கம் போடலாம். அப்போ மயிலுக்கு நீங்கள் உணவு விட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சுக்கிரன் வேலை செஞ்ச ஆரம்பித்தா செல்வம் பெருகும். செல்வம் பெருகுனா எல்லாம் சௌபாக்கியமாக இருக்கலாம், அவ்வளோதான். அப்போது சுக்கிரனை நான் வழிபாடு பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா திருவரங்கம் திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு வெள்ளிக்கிழமை போய் தரிசனம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நன்மையே செய்வார். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.